கார்மேக கண்ணனே இப்பட்டி மன்றத்தின் அண்ணனே மன்னனே அழகான பெண்களுக்கெல்லாம் அண்ணனாய் வீற்றிருக்கும் நடுவர் பெருந்தகையே இங்கே கேட்டாங்க அழகான பொருட்கள் அண்ணன் உங்களோட அழகின் ரகசியம் என்ன நடுவர் அவர்களே டமக்கரான் சாப்பிடுறேன் இந்த அறுபது வயசுலயும் அறுபதாம் கல்யாணத்துக்கான பத்து பருத்தம் பக்காவா இருக்கு நடுவரவர்களை பரவாயில்லையும் முப்பத்தி ரெண்டு வயசுல எனக்கு அறுபது வயசுங்கறத கண்டுபிடிச்சிட்டு எனக்கு இருவத்தி ரெண்டு தான் ஆகுது உங்க கல்யாணமே ஆகல கல்யாணமாய் குழந்தை பிறந்த அளவுக்கு என்ன வச்சு பேசுறீங்களே நாளை பின்னே என்ன பொண்ணு கேட்டு வருவாங்களா நீ என்ன கூட்டம் சாதகத்தை மட்டும் சொல்லிட்டு போ பாத்து அது லிஸ்ட் வச்சிருக்கிற இருங்க அவசரப்படுறீங்க நடுவரர்களை தலைப்ப என்னை தலைப்பை சொல்லுங்க நீ கொஞ்சம் பிடிக்கும் அடுத்த வருஷம் பாத்துக்கிருவோம் உங்களுக்கு தீப்பீசிய முடிச்சிட நடுவர் எனக்கு தீர்ப்பு சொல்லவே நேரம் இருக்காது தலைப்பு சொல்லுங்க நடு தலைப்பு உள்ள நேரம் காக்காம எதுக்கு உட்கார்ந்து இருந்த சும்மா மாமா கூப்டானே வந்த மாமன சைடு வந்து போமா மாமா கூப்டா மாமா வீட்டுக்கு போவேன்டா இங்க எதுக்கு வந்த மாமா இங்க தான் வர சொன்னா நீ எது கம்பெனி அவ்வளவு தூரம் அலையறேன்டா நீங்க வர சொன்னாரு அப்ப போ போய் பேசிக்கிறேன்டா நடுரவளே மன மகிழ்ச்சியும் மன நிறைவதும் தருவது சொத்து சுகமா சொந்த பந்தம் தானே இது எந்த இடத்துல வந்து இந்த அபூனாவும் எங்க மாமனும் மனசாட்சியே எல்லாம் பேசுறாங்க உங்க அண்ணே மனசாட்சியே இல்லாதவன் கோவைக்கு வந்தால் ஆறு நாள் பசியும் வேண்டும் வயிறும் வேண்டும் சொன்ன ஊர்ல வந்து சொத்து உட்கார்ந்துட்டு பெருசமா சொத்து எப்ப வரும் பணம் எப்ப வரும் சொல்லுங்க பாக்கலாம் சொத்து சம்பாரிச்சாவலும் அப்படியெல்லாம் கிடையாது வேலை வெட்டிக்கு போறீங்களே காத்தால் எந்திரிச்சு கிளம்பி பல்ல விளக்கி விளக்காம வேலைக்கு போறீங்களா என்ன மாதிரி ஒரு மகாலட்சுமியை பார்த்துட்டு போனாதான் இது எல்லாம் வரும் முந்தா நாள் ஒருத்திய பார்த்துட்டு போகணே பசுல டயருக்கு கீழே வலிக்கி விட்டு முந்துன்னு விழுந்தேன் சைத்தான் லட்சுமி பக்கமே நான் திரும்புறதுல நீங்க என்னைய போய் குழப்பி விடுறீங்க நடுவர் அவர்களே கண்ணதாசன் ஒண்ணு சொல்லியிருக்காரு பணம் என்னடா பணம் குணம் தாண்டா நிரந்தரன் சொல்லியிருக்காரு சார் அகலத்துக்கு உட்காந்துக்கிறீங்க மாமனுக்கு தான் இது தெரியலன்னா நடுவராக உட்காந்துருக்க உங்களுக்கும் இது தெரியல உன்னைய கூட்டி அந்த முள்ள இந்த வேணும் நடுவரவர்களே நீங்க ஆரம்பத்துல ஒண்ணு நல்லா சொல்லி கேட்க அது ரொம்ப பிடிச்சிருந்துது என்னமா இப்போது பேச போவது வாலிபர்ன்னு சொன்னீங்க நீங்க எதுக்கு எந்திரிச்சு வந்தீங்க உங்களை பார்த்தா வாலிபர் மாதிரி இருக்குதா பழைய வாலிபர் உங்க குடும்ப பிரச்சனை வீட்டுல வச்சுக்கோங்க நடுவரவர்களே சொத்து சொத்துங்கிறாருல இந்த செயல நல்லா இருக்குதா நடுவரவர்களே இருக்குமா இது எங்க மாமா தான் எடுத்துக் கொடுத்தாரு இந்த வேலையெல்லாம் சரியாடா நீ இது எங்க மச்சா தான் எடுத்துக் கொடுத்தாரு என்ன கேன்னு நான் சொல்றேன் இது எங்க மச்சா தான் எடுத்துக் கொடுத்தாரு

நீங்க அண்ணா நல்லா இருங்க போங்க என் காசு மரியாதை என் காசு தந்துரு போயிட்டு அம்மணி நீ நான் வெளியே இருக்கிற நீ உனக்கு எத்தனை ஆயிரத்துக்கு எத்தனை லட்சத்துக்கு வேணுமா எடுத்துக்க அம்மணி நான் வந்து காசு கொடுக்குறேன் நடுவர் எடுத்து முடிச்சுட்டு கூப்பிட்ற நடுவர்களே வாங்க உள்ள வர மாட்டேங்கிறாரு அட உள்ள வாங்க மாமா பணம் கட்டுங்கன்னா வர மாட்டேங்கிறாரு அம்மணி இங்க வாங்கினாரு நான் போனேன் அங்க வார ஒரு புள்ள என்னப்பா சிரிச்சுட்டே இருக்குது அப்படின்னாரு எந்த இழுச்சு வாய் சிரிக்கிறாய் எங்க அக்கால தவறேன்னு பார்த்தேன் கோவம் வரும்ல கரெக்ட் நடு வரும்ல நீங்க இல்ல ஒண்ணா நம்பர் ரெண்டு பேர் இருக்கறோம் ரெண்டா நம்பர் ரெண்டா நம்பர் நான் இருக்கறோம் நீங்க இது யாரா மூணா நம்பர் அப்படி நான் பொறாமையில எட்டி பாக்குற நடு எனக்கு ஒரு உதவி பண்ணு சாமி அந்த பொம்மைட்ட ஒரு போன் நம்பர் மட்டும் வாங்கி கொடு நடு வரவங்களே சேலகட்டல பொம்மையே சிரிக்கறானா பொம்மைய பார்த்து சிரிச்சு போன் நம்பர் கேட்டிட்டுகிற இவரெல்லாம் சொத்து சொகன்னு பேசிக்கொண்டுகிற கல்லடி அடிச்சு முடுக்குன்னு சொல்றாங்க நீங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா இருந்தா இவன் ஏன் பொம்மைய பார்த்து சிரிக்கறான் நடுறவர்களே மனிதனுக்கு தீராத நோய் என்ன வயிற்று கடுப்பு எங்க மாமன மாதிரி இருக்கிற ஆளுகளுக்குள்ள பேராசை ஓ மனிதனின் உள்ள உயர்ந்த குணம் எது உயர்ந்த குணம் என்பது கொடுப்பது மன திருப்தி நடுவர்களே ஓஹோ அது எத்தனை பணம் கொடுத்தாலும் வாங்க முடியுமா நடுவர்களே நான் காலேஜ் போறேன் எப்ப நான் போயிட்டே தான் இருக்க சொல்றேன் எந்த காலேஜ் இது பாருங்க அண்ணன் தான் சொல்லு எந்த காலேஜ் நான் காலேஜ் போயிட்டு இருக்கேன் எந்த காலேஜ்மா அபூ நான் ப்ரொஃபஸரா இருக்க காலேஜுக்கு போயிட்டு இருக்கேன் சரிங்களா மாலத்தீவுக்கு தான் போறோம் மாலத்தீவுக்கு தான் போறோம் எங்க அப்பா நான் எப்ப 1000 கொடுங்க 2000 கொடுங்க கேட்டுட்டே இருப்பேன் எங்க அப்பாவும் யோசிக்காம கொடுத்துட்டே இருப்பாரு இப்போ நான் மாசம் 50000 சம்பாதிக்கிறேன் கேஎம்சிஹெச் ஹாஸ்பிடல்ல மாசம் 50000 நான் சம்பாதிக்கிறேன் சரிங்களா என்ன வேலை ஊசி போடுற வேலையா நான் டைட்டிஷியன் உங்களுக்கு தொப்பை எல்லாம் எப்படி குறைக்கணும்னு என்கிட்ட கேளுங்க நான் தான் சொல்லுவேன் எங்களுக்கு தெரியும் தொப்பை எப்படி குறைக்கிறதுன்னு நடுவர்களே மாசம் ஐம்பதாயிரம் வாங்குவேன் நான் அந்த பணத்தை எங்க அம்மா கிட்ட கொடுத்த எங்க அப்பா கிட்ட கொடுக்க சொல்லுவேன் எங்க அப்பா எப்ப குடுத்து பழகிட்டாரு நான் வாங்கி பழகிட்டேன் நான் கொடுக்கறத எங்க அப்பா நல்லா தாங்க முடியாதுல நடுவர்களே அப்படி ஒரு உயர்ந்த உள்ளத்தோட இருக்கிற எங்களை பார்த்து பைத்தியாரிகளை நான் உங்களுக்கு பணியாரம் மட்டும் வீங்கிக்க மாட்டாங்க என்னவா நடுவர்களே திருமணம் திருமணம் வாங்க அப்படின்னா என்ன தெரியுங்களா பத்து பொருத்தங்கள் பார்த்து நவக்கிரகங்களின் சாட்சியாக எட்டு கோள்களின் துணை நின்று ஏழு ஸ்வரங்கள் முழங்க அறு சுவை படித்து பஞ்சபூதங்களின் சாட்சியாக நான்கு வேதங்கள் முழங்க மூன்று முடிச்சு போடும் இரு மனம் இணையும் ஒரு மனம் தான் திருமணம் நான் சுருக்கமாக சொல்லுவா திருமணம்னா என்னென்னு சொல்லுங்கள் ஆயிரத்தி ஐநூறு பத்திரிக்கை அடித்து ரெண்டாயிரம் பேருக்கு சோறு போட்டு நம்ம தலையில் நம்மளே மண்ணை போடுறது நடுவர் அவர்களே அந்த திருமணத்தில் இருக்க மனசை இவங்க பணத்தால வாங்க முடியுமா வாங்க முடியாது கல்யாணம் முடிஞ்சு மூணு மாசம் வரைக்கும் ஒரே குசியில தான் இருப்பாங்க நான் சொல்ற நடுவர்களே ரப்பர் பேண்டும் ஹஸ்பண்டும் ஒன்னு அப்படி சொல்ற அந்த அற்றணும் ஓ புருசனா யாரு தெரியுமா

எங்க மச்ச தூரம் எங்க அச்சா மாதிரி இல்லைன்னு ஆளுமே ஒரு அழகான மாப்பிள்ள ஒரு பதினாறு ஏக்கரா தொண்ணந்தோ போட வந்த எனக்கு போதும் பதினாறு ஏக்கரா தென்னந்தோ போட வந்தா போதும் நீ ஒரு பிளான்ல இருந்தா இங்க வந்திருப்பா அவ்வளவு இருக்கு நீ பட்டிமன்றம் பேச வந்தாலும் சாதகம் கொண்டு வந்தாலும் அதே தெரியுது நடுவர் கோடி கோடியா பணம் இருந்தா சந்தோஷம் வந்துருமா சொல்லுங்க கோடி கோடியா பணம் இருந்தா சந்தோஷம் வந்துருமான்னு கேக்குறேன் நான் வீட்டுல தனியா இருக்கா எங்க அம்மா என்ன பணத்தை நம்பியா நடுவர் விட்டுட்டு போறாங்க எங்க அம்சி நம்பி எங்க அப்பாவை நம்பி தான் நடுவர் விட்டுட்டு போறாங்க நடுவர்களை ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க ஆக நேரமாச்சு மணி பத்து முடிஞ்சது நடுவர் தேர்தல் கமிஷன் உத்தரவு தத்தக்கா புத்தக்கா நாலு காலு தானே நடக்கையில ரெண்டு காலு உச்சி நடக்கையில மூணு காலு ஊரை விட்டு போகையில பத்து காலு ஊரை விட்டு போகையில பத்து காலு இப்படி ஊருட்டு போகும்போது பத்து கால் தான் சொல்லியிருக்காங்க தவிர எல்லாரும் காசு கொண்டு வருவாங்க பணம் கொண்டு வருவாங்கன்னு யாருமே சொல்லலையே நடுவர்களே நடுவர்களே எனக்கு கூட்டு குடும்பம் தான் வேணும் சரிங்களா மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் தருவது சொந்த பந்தமே தான் நடுவர்களே சொத்து சகமெல்லாம் எங்க மஞ்சுநாதன் மாமா மாதிரி பேராசை பிடிச்ச மனுஷங்களால மட்டும்தான் பேச முடியும் கண்டிப்பாமா சரிங்களா நல்லா என்ன சொன்னா கேட்கவே மாட்டார் நடுவர்களே சரிங்களா அதனால் நீங்கள் எங்கள் பக்கம் தான் தீர்ப்பு கொடுப்பீங்க மூன்று அழகான பெண்கள் வீட்டு இருக்காது அதனால நீங்கள் எங்கள் பக்கம் தான் தீர்ப்பு கொடுப்பீங்களுக்கு தெரியும் வாய்ப்பளிக்கும் வாய்மலி கேட்ட வரைக்கும் நன்றி வராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஆக சொன்னதை கேட்டு முடிஞ்சதுக்கு நன்றிமா உண்மையில் நிறைய பேசக்கூடிய உங்கள் எல்லாருமே நேரம் கொடுக்க முடியல அடுத்த வருஷங்களில் நிறைய பேசுவோம் கேட்ட கேள்வி குடும்பம் மகிழ்ச்சி மனநிறைவு சந்தோஷத்துக்கு காரணம் சொத்து பத்தா சொந்த பந்தமாக மனநிறைவு மகிழ்ச்சி இவங்க என்ன சொல்கிறாங்க சொத்து பத்து தான் அப்படிங்கிறாங்க இவங்க சொல்கிறத பார்க்கும்போது சரியாக தான் தெரியுது நிம்மதி அப்படிங்கிற வார்த்தை எடுத்து பாருங்க நிம்மதி முதல் எழுத்து நீ கடைசி எழுத்து தீ நிதி இருந்தால்தான் ஒரு மனிதன் நிம்மதியாகவே வாழ முடியும் வருமானம் என்ற வார்த்தைக்குள் தான் மானம் என்ற சொல்லே அடங்கியிருக்கிறது ஒருத்தன் மானத்தோடு இருக்க வேண்டுமென்றால் வருமானம் வேண்டும் பணம் யார் வேணான்னு சொல்லுவா பணங்கிறது ஒரே சொல்லுதாங்க ஆனால் இந்த உலகத்தில் எத்தனை பேரில் சுற்றுது தெரியுமா பணத்தை போய் கோயிலில் போட்டோம்னா உண்டியலில் போட்டால் அதுக்கு பேர் காணிக்கை அதே பணத்தை ஒரு தொழிலில் போட்டோம்னா அதுக்கு பேர் முதல் அதே பணத்தில் கொஞ்சம் பணம் திரும்ப வந்துச்சுன்னா அதுக்கு பேர் லாபம் அதே பணம் வராமல் போச்சுன்னா அதுக்கு பேர் நட்டம் அதே பணத்தை ஒருத்தன்ட்ட கொடுத்தோம்னா அதுக்கு பேர் அசல் அதே பணத்துக்கு அவன் கொஞ்சம் திருப்பி கொடுத்தான்னா அதுக்கு பேர் வட்டி அதே பணத்தை அவன் கொடுக்காம போட்டானா அதுக்கு பேர் வரா கடன் அதே பணத்தை ஒரு ஆஃபீஸில் கொடுத்தோம்னா அதுக்கு பேர் ஃபீஸ் அதே பணத்தை ஒரு கல்யாணத்தில் கொடுத்தோம்னா பொண்ணு வீட்டுக்காரர் மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு கொடுத்தோம்னா அதுக்கு பேர் வரதட்சணை அதே பணத்தை டைவர்ஸ் ஆகும்போது வக்கீலுக்கு கொடுத்தா அதுக்கு பேர் ஃபீஸு அதே பணத்தை அந்த டைவர்ஸ் ஆனோன்னா அந்த பொண்ணுக்கு கொடுத்தா அதுக்கு பேர் ஜீவனாம்சம் அதே பணத்தை ஒரு நாள் வேலை பார்க்குற கொடுத்தோம்னா அதுக்கு பேர் கூலி அதே பணத்தை ஒரு மாதம் சென்றவொன்னே கொடுத்தோம்னா அதுக்கு பேர் சம்பளம் அதே பணத்தை அவர் ரிட்டையர் ஆனவன கொடுத்தோம்னா அதுக்கு பேர் பென்ஷன் ஒரே பணம் தான் இந்த உலகத்தில் பல பேரில் சுற்றி கொண்டு இருக்கிறது அதை நோக்கித்தான் நாம் சுற்றி கொண்டு இருக்கிறோம் சார் வாழ்க்கை உலக பணக்கார நாடுகள் அறிவிக்கிறான் உலக பணக்காரர் வரிசை அறிவிக்கிறான் எங்கேயாவது உலக பாசக்கார நாட சொல்லியிருக்கானா உலக பாசக்கார வரிசையை அறிவிச்சிருக்கானா பணம் வேணுமா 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 எப்படி கொடுத்தாலும் பணத்தை வாங்க பணம் தான் சார் வாழ்க்கை பாரதியார் பாப்பா பாட்டு பாடினார் கண்ணன் பாட்டு பாடினார் குயில் பாட்டு பாடினார் கடைசியில் பஞ்ச பாட்டு பாடி செத்தாம் பாரதி வாழ்க்கை பணம் இருந்தால் மதிப்பா சார் வெள்ளஞ்சொல்லியமா போக வாங்க வாங்கன்றான் பணம் தான் வாழ்க்கை என்ற காரணத்தால் குடும்பத்தின் மகிழ்ச்சி மன நிறைவுக்கு சொத்து பத்துக்களே என்று நான் தீர்ப்பு சொன்னால் இப்போ இதுக்கு பேசினது என்ன தூக்கி போட்டு மிதிக்கவா அப்போ சொந்த தான் என்னன்னு பார்க்கணும் இப்போ பட்டிமன்றம் முடியும் மணி பத்து நான் இப்படிய கால நாலு மணிக்கு என் வீட்டுக்கு போயிடுவேன் போய் காலிங் பில் அடிப்பேன் என் மனைவி வந்து கதை தரப்பா வாங்க மகாராஜா கள்ளிப்பாளையம் பட்டிமன்றம் சென்றே எப்படி இருந்தது அப்படியா கேட்பா பாப்பா அதை நான் பயதி ஒரு ஊர் விசித்திப்பா போய் தூங்கும் அப்படிம்பா இதே முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன் ஏன் ஒரு மாதிரியாக இருக்கேன்னு கேப்பா என்னால் சரியாக பேச முடியலையம்மா அப்படின்னா சூடா பால் ஆற்றி கொடுத்து போய் போய்ப்படியாம்பா வாழ்க்கையில் நான் தோற்றுப்புகின்ற பொழுது என்னை தேற்றுவது மனைவி தொழில் பண்றோம் வியாபாரம் பண்றோம் ஆயிடுறோம் நொறைச்சு போயிடுறோம் நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றி நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மளோட சேர்ந்து தண்ணியடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மளோடு சேர்ந்து சாப்பிட்டு நம்ம வீட்டுக்கு வருவானா தனிமரமாக போது நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது நம்ம வீட்டு உறவுகள் சார் பணத்தை நாளைக்கு சம்பாதிக்கலாம் சார் ஆனால் உறவுகளை சம்பாதிக்க முடியாது பணம் இருந்தால் உறவுகள் நம்மளை தேடி வரும் நண்பர்களே பணம் வரும் போகும் பணத்தை நம்பி ஓடாதீர்கள் குடும்பத்தோடு வாழுங்கள் குடும்பத்தை நம்பி வாழுங்கள் குடும்பம்தான் நம்மளுக்கு முக்கியம் தவி செய்து ஒன்றை சொல்கிறேன் குடும்ப மகிழ்ச்சி மனநிறைவுக்கு சொத்து பொத்துக்களை விட சொந்த பந்தமே என்று தீர்ப்பளித்து விடைபெறுகிறோம் வாய்ப்பிருந்தால் மீண்டும் பல தலைப்பில் சந்திப்போம் ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் சொத்துக்களை வேண்டுமானால் பிரித்து கொள்ளுங்கள் சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள் நன்றி வணக்கம்